என்ன? அதனுடைய அடிப்படை காரணங்கள் என்ன? திருமண அமைப்பாளர் தொழிலுக்கு வருவதற்கு என்னென்ன தகுதி வேணும்? அந்த தொழிலை எப்படி செய்யணும்? எந்த மாதிரி அந்த தொழிலை செய்தோம்னா நமக்கு அமைப்பு வரும்? நம்மளை எப்படி மற்றவங்க இந்த திருமண அமைப்பாளர் அப்படின்னு சொல்லி நம்பணும்? அவங்கள எப்படி நம்பிக்கையோடு நாம் அதாவது நாம் அவங்கள நம்புறதை விட நம்மளை அவங்க முழுமையாக நம்பணும். சரியான ஆள், கரெக்டான ஆள், நேர்மையான ஆள், உண்மையான ஆள், பொய் சொல்ல மாட்டாங்க, பித்தலாட்டம் பண்ண மாட்டாங்க, உள்ளதை உள்ளபடி தான் சொல்லுவாங்க, அவங்க கடவுளுக்கு பயந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரன் அமைப்பதற்கு ஏதுவாய் நமக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் நிறைய உள்ளது. திருமண அமைப்பாளர் தொழிலுக்கு வருவது முக்கியமல்ல. வருவதற்கு முன்பாக இல்லை வந்த பிறகோ நமக்கு தெரிய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன விஷயம் அப்படின்னு இந்த நேரலை வீடியோவில் நாம் பேச போகிறோம், பார்க்க போகிறோம், கேட்க போகிறோம். இப்போ திருமண அமைப்பாளர் வேலைக்கு நான் வந்துட்டேன். அந்த வேலை தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு இதனுடைய அடிப்படை காரணங்கள், உதாரணங்கள் எதுவுமே தெரியாது. இருந்தாலும் நான் இன்னொருவரை கொண்டு இந்த வேலைக்கு வந்ததுனால எனக்கு ஒரு சில விஷயங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. இந்த திருமண அமைப்பாளர் தொழிலுக்கு வருவதற்கு முதல் காரணமே நமக்கு ஜாதகம் பார்க்க தெரியணும், ஜாதகத்தில் உள்ள கட்டங்கள் பார்க்க தெரியணும். பார்க்க.
அதாவது வந்து பார்த்தோம்னா, திருமண அமைப்பாளருக்கு அடிப்படை காரணம் முதல் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதகம் பார்க்க தெரியணும். ஜாதகத்தில் உள்ள கட்டங்கள் பார்க்க தெரியணும். நாகதோஷமா, செவ்வாய் தோஷமா, இல்லை நாகதோஷம் செவ்வாய் தோஷம் இருக்கா, சுத்த ஜாதகமா, கழிக்கிற செவ்வாயா, 2ல் செவ்வாய் இருக்கா, 4ல் செவ்வாய் இருக்கா, 5ல் செவ்வாய் இருக்கா, 8ல் செவ்வாய் இருக்கா, 12ல் செவ்வாய் இருக்கா, கட்டத்தில் என்னென்ன உக்காந்துருக்குது, என்னென்ன கிரகாசாரங்கள் உக்காந்துருக்குது அப்படிங்கிறத வந்து திருமண அமைப்பாளர்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் காரணம் அதுதான். இப்போ திருமண அமைப்பாளர்னு சொல்லிட்டு தமிழ் உலகம் பூரா ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு பூரா ஏமாத்துறாங்க. நிறைய ஆப்ஸுகளை வச்சு ஏமாத்துறாங்க. மேட்ரிமணி, சோடி ஆப்பு, அந்த ஆப்பு, இந்த ஆப்பு, சேலம் ஆப்பு, தஞ்சாவூர் ஆப்பு, இப்படி எல்லாம் ஏமாற்றி காசு தான் வசூல் பண்ணுறாங்களா தவிர ஒரு கல்யாணம் நடப்பதற்கு ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறாங்களா? இல்லை. அதனால் வந்து திருமண அமைப்பாளர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஜாதகமே பார்க்க தெரியாமல், கட்டமே பார்க்க தெரியாமல், ஜாதகத்தினுடைய அடிப்படையும் தெரியாமல், நட்சத்திரத்தினுடைய அடிப்படையும் தெரியாமல், ராசி லக்கணம் இது எதுவுமே தெரியாமல் திருமண அமைப்பாளர்னு சொல்லிட்டு காசு வீட்டுக்கு வீட்டுக்கு வசூல் பண்ணுறாங்க. வசூல் பண்ணுறவங்களையும் பொய் சொல்கிறவங்களையும் இந்த உலகம் நம்புது. உண்மையாக இருக்கிறவங்கள உண்மையை சொல்கிறவங்க நம்ப மாட்டேங்குது. ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் அது என்ன ஜாதகனே தெரியாமல் காசை கொடுத்துட்றாங்க. இவங்க திருமண அமைப்பாளரும் கொண்டு போய் கொடுத்துட்டு காசு 1000 2000 வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அந்த நம்பரை பிளாக் லிஸ்ட்டில் போட்டுடுறாங்க. அப்புறம் இப்போ எங்களுக்கு தெரிஞ்சிருக்குதுன்னு வச்சுக்காங்க, தோராயமாக ஓரளவுக்கு தெரியுது, எல்லாமே தெரியல, ஓரளவுக்காவது தெரியணும். அப்படி தெரிகிற பட்சத்தில் நாங்கள் கொண்டுகிட்டு போய் கொடுத்தா 100 ரூபா, 50 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா, 5 ரூபா இப்படி தராங்க. நல்லவங்களுக்கு காலம் இல்லை போல தெரியுது. வண்டி போட்டுக்கிட்டு பெட்ரோல் போட்டுக்கிட்டு கரெக்டாக மேட்ச் பண்ணி ஒரு 8 பொருத்தம் 10 பொருத்தம் 6 பொருத்தம் வர மாதிரி போட்டு சூட்டப்பிள் ஆகிற நட்சத்திரத்தை நாகதோஷம்னா அதுக்கு அந்த நாகதோஷ ஜாதகமும், செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷம் ஜாதகமும், சுத்த ஜாதகம்னா சுத்த ஜாதகமும், 2 தோஷம்னா 2 தோஷம் ஜாதகமும் கொண்டுகிட்டு போய் நாங்கள் கொடுத்து தான் பண்ணுறோம். அப்படி பண்ணனாலுமே எங்களை யாரும் நம்புறதில்ல, நம்ப மாட்டுக்கிறாங்க. உண்மை சொல்கிறீங்களே நம்பவே மாட்டுக்கிறாங்க. என்ன அப்புறம் ஒரு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டையும் போய் பார்க்கறதில்ல, பொண்ணு வீட்டையும் போய் பார்க்கறதில்ல, என்ன பொண்ணோடு கூட்டிகிட்டும் வர சொல்கிறதில்ல. அப்படி இருந்தும் கூட்டிகிட்டு போய் காசு வசூல் பண்ணுறாங்க. இன்னைக்கு கால சூழ்நிலையில் அப்படி தான் பண்ணுறாங்க. பொண்ணு வீடே தெரியாது, மொபைல் நம்பரே இருக்காது, அவங்க கூட பேசியிருக்க மாட்டாங்க, அவங்க கூட கான்டாக்ட் வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போய் ஒரு பொண்ணு வீட்டுக்கும் இருக்கிற இடத்துக்கு ஒரு 10 அடி 20 அடி தூரத்தில் நிறுத்திட்டு இந்த இடத்துல தான் பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை கொண்டுட்டு போய் கொடுக்குற மாதிரி அவங்களே பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு, கொடுத்துட்டேன், பொண்ணு வேலைக்கு போயிடுச்சு, நாளைக்கு தான் வர சொன்னுச்சு, அது ஏதோ ஒரு அர்ஜென்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களுக்கு 1000 ரூபா தராங்க. நாங்கள் நேரடியாக பொண்ணு வீட்டுக்கு போய் முதல்ல பொண்ணு வீட்டில் போய் ஜாதகம் வாங்கிட்டு அவங்க எந்த மாதிரியான வரன்கள் எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரியான வரன்களை நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுவோம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்தது மாதிரி கூட்டிகிட்டு போய் பேச்சுவார்த்தை பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் வாங்கிட்டு அவங்கள மறுபடியும் வரன் கூட்டிகிட்டு போய் காட்டுறதா இருந்தால் அவங்களோட கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ ஜாதகம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டு வரதா வேண்டாமான்னு கேட்டுக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறோம். அப்படி கூட்டிகிட்டு போகிற எங்களை இந்த ஜனங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ஜாதகத்துக்கு காசு வாங்குறதில்ல, மாப்பிள்ளை வீடு பார்க்குறதுக்கும் காசு வாங்குறதில்ல, என்ன போக்குவரத்துக்கு காசு வாங்குறதில்ல. ஏன்னா ஒரு பையனை பொண்ணு வீட்டில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு காட்டினா 1000 ரூபா வாங்குகிறோம். ஒரு 1000 ரூபா தாங்க. வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ ஜாதகம் அனுப்புறதுக்கோ என்ன போய் வரத்துக்கோ எந்த சார்ஜரும் பண்ணுறதில்ல. அப்படி இருந்தாலும் எங்களை நம்புறதே இல்லை, நம்ப மாட்டுக்கிறாங்க. நாங்கள் அப்படி தான் பண்ணுறோம். சேலம் மாவட்டத்தில் நேர்மையாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். நிறைய பேர்த்துக்கு நாங்கள் நேர்மையாக பண்ணுறோங்கிறது தெரியுது. இருந்தாலும் சில பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க.
இந்த வேலை நாங்கள் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை வந்து நாங்கள் போட்டு விற்கிறதில்ல. பெண்களுடைய ஜாதகத்தை நாங்கள் செராக்ஸ் எடுத்து விற்கிறதில்ல, பொய் சொல்லி விற்கிறதில்ல. எங்களுக்கு உண்மையான வேலை இருந்தால் அந்த வேலையை செய்வோம், பொய்யா இருந்தால் அந்த வேலையை செய்ய மாட்டோம். வீட்டில் இன்னைக்கு இருக்கிறோம், இன்னைக்கு 10 நாளாக வீட்டில் தான் இருக்கிறோம். மாசி மாதம் என்னைக்கு பிறந்துச்சோ அன்னையில் இருந்து இன்னைய வரைக்கும் வருமானம் இல்லை. இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் எதுக்கு இருந்தாலும் இல்லைனாலும் உண்மையாக இருக்கிறோம். எங்ககிட்ட நிறையா ஜாதகம் இருக்குது, அதை போட்டு எங்களால் விற்று வசூல் பண்ணி சாப்பிட முடியும். அதெல்லாம் நாங்கள் செய்ய விரும்பலை. அதனால் வந்து இந்த திருமண அமைப்பாளர் தொழிலை வந்து நேர்மையாக செய்ய, போதுமான வரைக்கும் நேர்மையாக செய்யணும். இது ஒரு வாழ்க்கை பிரச்சனை. கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். காசுக்காக காசு தேவைப்படுது. ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா நமக்கு வந்து கமிஷன் காசு தேவைப்படுது, கமிஷன் கொடுப்பாங்க. அது காசுக்காக எப்படி வேணாலும் எந்த வேலையை வேணாலும் செய்யலாமா சொல்லுங்க? அதனால் முடிஞ்ச வரைக்கும் போதுமான வரைக்கும் நேர்மையாக செய்யணும். செய்யுங்க, செய்யணும், அப்படி தான் செய்யணும். நேர்மையாக தான் செய்யணும், நேர்மையாக தான் இருக்கணும். ஏன்னா ஒரு பொண்ணு வாழ்க்கையும் கெட்டு போகக்கூடாது, பையன் வாழ்க்கையும் கெட்டு போகக்கூடாது. கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். கடவுளுக்கு பயந்து இந்த வேலையை செய்யணும்.